ஒரு போற்றுதலுக்குரிய பெரிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு பேரரசர், அதுவும் நான் திருச்சி அந்த பகுதியை சேர்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஆட்சி புரிஞ்சவர். அப்பேற்பட்ட ஒரு பேரரசருக்கு தோல்வி என்ற வார்த்தை இலக்கணத்திலே இல்லை என்ற அந்த ஒரு விதத்துல ஆட்சியை ஆண்டவர் முத்தரையர். இவருக்கு ஒரு ஸ்டாம்ப் வெளியீடு ஒரு பெரிய நிகழ்ச்சி. முத்தரையர் பற்றி எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஓராண்டு கால நிகழ்ச்சிகள்ல நாடு முழுவதும் எங்க போனாலும் எத்தனை செலவானாலும் நீங்க டேட்டாவை கலெக்ட் பண்ணுங்க, அவங்கள பத்தி ஒரு இ புக் பப்ளிஷ் பண்ணுங்க. அதாவது ஒரு புஸ்தகம் பப்ளிஷ் பண்ணியிருந்தா ஒரு ஆயிரம் காப்பி, ஐயாயிரம் காப்பி, ஐம்பதாயிரம் காப்பி வெளியிட்டு அதை எல்லாருக்கும் நம்ம பகிர்ந்து கொடுத்துருந்துருப்போம். ஆனால் இ புக்குன்ன போது அது டிஜிட்டல் உலகத்துல என்றும் ஒரு ஸ்டாம்பாக இருந்துருது. அதை நீங்க நீக்கவே முடியாது. நான் வேணா என்னோட ஃபோன்லேருந்து அதை நீக்கிடலாம், இல்லை நீங்கள் வேணா உங்க ஃபோன்லேருந்து எடுத்துடலாம், உங்க கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்துடலாம். ஆனால் அந்த டிஜிட்டல் உலகம் அப்படிங்கிற அந்த உலகத்துல என்றைக்கும் எப்போதும் இருக்கக்கூடிய அந்த அளவில் அது பதிஞ்சிடுது. பதியதோட ப பதிவு ஆயிடுறதோட இல்லாம இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு கூட யாராவது எலக்ட்ரானிக் மோட்ல அதை சர்ச் பண்ணாங்கன்னா அந்த டேட்டா அவங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சரித்திரத்துல அவருடைய புகழ் என்றும் இருக்கிறது என்பதை திருப்பி நம்மளுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் மார்க்கத்தின் மூலமாக அதில் ஸ்டாம்ப் போட்டுருங்க, அந்த டிஜிட்டல் இ புக் பண்ணிடுங்கன்னு சொன்னாங்க. பிரதமர் அவர்களும் இதை பார்த்து கொண்டு அவருடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய முயற்சியால ஊர்ல இருக்கக்கூடிய இப்ப வரைக்கும் பிரபலமாகாத, அதாவது அவங்க காலத்தை அவங்கள மீட்க முடியாத அளவு அவர் ஆட்சி பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரத நாட்டுல பல பேருக்கு தெரியாத இருந்த ஒரு நிலையில இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியில அவருடைய புகழை நம்ம திருப்பி எடுத்து சொல்றோம்னா ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு.